என் பேர் வைத்தியர் வணங்காமுடி. எங்களுக்கு சொந்த ஊர் வந்து kurumbur, Thoothukudi மாவட்டம். நாங்கள் வந்து எல்லா நோய்களுக்கும் வைத்தியம் பண்ணுறோம். தம்பிக்கு வந்து இந்த இளம்பலவாதம், இவனுக்கு இளம்பலவாதம் வந்து இடையில தான் வந்துச்சு. இப்போ வயசு என்ன போனது? வயசு என்ன? 13. வந்து எத்தனை வருஷம் இருக்குங்க?
வந்து நோய் வந்து கரெக்டாக வந்து 5 வருஷம் ஆகுது.
உங்களுக்கு இந்த நோய் வந்து எத்தனை வருஷம் இருக்கும்? 5 வருஷம் ஆகிட்டு. இப்போ எங்கிட்ட ஒரு 20 நாள் தான் வந்தாங்க. இப்போ 20 நாளில் ட்ரீட்மெண்ட் பண்ணி மருந்துலாம் கொடுத்து கொஞ்சம் நடக்க வச்சிருக்கோம். கொஞ்சம் நடந்திருக்கேன். இன்னும் நாங்கள் அவனுக்கு ஒரு 4 மாதம் ட்ரீட்மெண்ட் பண்ணால் நல்லா நடந்துருவான். நடந்ததுக்கப்புறம் இன்னும் அடுத்த ஸ்டேஜ் நாங்கள் ஃபோட்டோ எடுப்போம். அவங்க அப்பாவும் பக்கத்துல தான் இருக்காரு. அவருக்கும் நம்ம சில விஷயம் கேட்டோம்.
5 வருஷமாக இருக்குது இப்போ பையனுக்கு. இப்போ எல்லா இடமும் பார்த்துட்டு கேரளா, ஆந்திரா எல்லா இடமும் பார்த்தேன். இப்போ இவங்ககிட்ட சொல்லி இன்னொருவங்க சொன்னாங்க. அதை நான் கேள்விப்பட்டு இவங்ககிட்ட வந்து பார்த்துட்டு இருக்கேன். ஒரு 20 நாளில் இப்போ பையனுக்கு கொஞ்சம் நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும்.
Dum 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 dum. Dum dum. Dum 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 dum. Dum. Dum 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 dum. Dum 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 dum. Dum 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 dum.
உட்காராங்க.
ஐயா, எந்திங்க. எந்திங்க. காலை வளைச்சு தண்ணிய குடிச்சு தந்தாங்க.
பரவாயில்ல.
சரி, கை கை சப்பளம் போடுங்க.
அவர் எப்படி இருக்கணும் அப்படி.
காலை எடுத்து காலை நீட்டுங்க.
அக்கா வந்து ஒரு மாசம் ஆயிட்டு. அது ஒரு கையும் ஒரு காலும் பாதிச்சிருக்கு. இந்த கை வந்து இந்த இது வந்து இறங்கிருக்கு. அதனால தான் இந்த கையை தூக்க முடியல. அது நம்ம இப்பதான் மருந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு வாரம் ஆகுது. அடுத்த மருந்து அதை மாதிரி இந்த காலும் பாதிச்சிருக்கு. இப்போ காலில் இந்த காலும் அவருக்கு நடக்க முடியல. இது நம்ம படிப்படியாக மருந்து கொடுக்க சரியாயிடும். ஒரு 2 மாசத்துல நடக்க விடலாம். கை வர்றதுக்கு ஒரு 4 மாசம் ஆகும்.
ஒரு பொம்பளை கையை முறிஞ்சது கெட்டி மாத்தி கிடந்துச்சு பார்த்துடுங்க. அந்த கையை திருப்பி வச்சு கட்டி நல்லா இருக்கு, போய் வேலை செய்யுது. எனக்கு அவ்வளோ ஆச்சரியம். நம்புறவங்களுக்கு என்னைக்கா இருந்தாலும் அது வீண் போகாதையா. அவங்க தந்த மருந்து நம்ம கரெக்டா சாப்பிடணும், செய்யணும். செஞ்சா நமக்கு நல்ல குணம் கிடைக்கும்யா. பரவாயில்ல. நான் பாருங்க, இது ஓரத்தெல்லாம் கரைச்சிக்கலண்ணா, ரொம்ப பச்சை உண்ணா இருந்துச்சுலண்ணா.
என்ன பச்சையா? சரி, அப்புறம் 2 நாள் விட்டு 2 நாள் இதை கொடுத்துட்டு அப்புறம் மருந்து கொடுப்போம்.
அதான் தூக்கம் இல்லாத சரிண்ணா.
சரியா? சரி, நான் வேலைக்கெல்லாம் ஊருக்கு போறேங்க.
நல்லா தொட்டு.
இப்ப அது இந்த பொட்டின 2 நாள் தான் கொடுத்தீங்களா? நான் தம்பி பேரை வந்து வாங்கிக்கிறேன்.
சரிண்ணா, நான் வந்து வாங்கிட்டேன்.
என்ன?
சரிண்ணா.
சரி.
Dum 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 dum.
என் பேர் காமா. நாங்கள் திருநெல்வேலியில் இருக்கோம். நாங்கள் எல்லா டாக்டர்கிட்ட போனோம், எங்களுக்கு குணமாகல. எனக்கு வந்து முடக்குவாதம், ரொம்ப மோசமான நிலைமையில இருந்தேன். நடக்க முடியாமல் வந்தேன். ரெண்டு பேர் கை தாங்க போட்டு தான் கூப்பிட்டு வந்தாங்க என்னைய. கூப்பிட்டு வந்து இங்கே வந்தேன், சார்கிட்ட வந்தேன். இங்கே வந்து இதே மருந்து தந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட சாப்பிட எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டு. மருந்து ஒரு ஒரு மாதத்துல ஒரு ஒரு மருந்து தருவாங்க. சாப்பிட சாப்பிட எனக்கு கொஞ்சம் மீண்டு வந்துட்டேன். நான் மீண்டு வந்து இப்போ என்னையால் இப்போ கொஞ்சம் ஒரு நாளைக்கு ஒத்தியில் தான் வந்திருக்கேன். இவ்வளோக்குள்ளே நம்ம வந்திருக்கேன்னா அது கடவுள் விஷயந்தான். நடந்துட்டேன். ஆனால் இவங்க மருந்து தந்தால் நான் குணமாயிருக்கேன். முடக்குவாதத்தில் அவ்வளோ படி நான் இவ்வளோக்குள்ளே வந்திருக்கேன்னா இந்த மருந்துனால நான் முன்னேறி நான் மீண்டு வந்திருக்கேன். அவி தார மருந்தில், இந்த சார் தார மருந்தில் தான் முன்னேறி மீண்டு வந்துட்டேன். ஒரு வருஷமாக இருந்துச்சு எனக்கு. நான் எல்லா டாக்டர்கிட்டும் போனேன், எனக்கு குணமாகல. அப்புறம் நான் பாத்ரூமுக்குலாம் போனேன், வலி விழுந்துட்டு பார்த்துக்கோங்க. கட்டிலேருந்து 2 நாள் வளர்ந்துட்டு எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன். எங்கள் அங்கே போய் ஒரு 2 நாள் விழுந்துட்டு பார்த்துக்கோங்க. முடியலை. முடியாமல் எல்லாரும் என்னையும் சொன்னாங்க, எங்கள் ஊர்லேயும் சொன்னாங்க, இந்த பிள்ளை ரொம்ப மோசமாக இருக்கா, அங்கே அந்த ஊருக்கு போயிருக்க, இந்த ஊருக்கு போயிருக்க, எல்லாருமே நீ மோசமாக இருக்கா அப்படின்னாங்க. இங்கே வந்தவே தான், இந்த குரும்பூருக்கு இந்த சார்ட்டு வரவே தான் எனக்கு இந்த முடக்குவாதமே குணமாக இருக்குது. இவ்வளோக்குள்ள நான் மீண்டு வருவேன்னு நான் நினச்சி பார்க்கல உண்மையில். ஆனால் இவங்க மருந்து தரதால தான் என் உயிரே திரும்பி வந்துருக்கு பார்த்துக்கோங்க. அதனால் எனக்கு ரொம்ப நன்றி. எனக்கு இந்த மருந்து தந்து என்னை குணமாக்குறதுக்கு ரொம்ப நன்றி. நன்றி.
Dum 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 dum.
ரெண்டு பேரும் தாங்கல தான் கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ நானாக நடக்கேன். எனக்கு இவ்வளோக்குள்ள மருந்து தந்து குணமாக்கியிருக்காங்க. அதனால் ரொம்ப நன்றி. பரவாயில்ல, நடந்து ஓரளவு நடந்து மீண்டு வந்துட்டேன்.
Dum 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 dum.